வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தமிழ் சினிமாவில் கதாநாயகன் அப்படிங்கிற இமேஜ் எப்படி இருக்குன்னா, ஜோடி இருக்கணும், டூயட் பாட்டு இருக்கணும், சண்டை காட்சி இருக்கணும், இப்படித்தான் இருக்குது கதாநாயகன் அப்படிங்கிற இமேஜ். ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாம கதாநாயகன் வேஷத்தை இந்த வரையறைக்குள்ள வராம கதையோட நாயகன் அப்படிங்கிற பாதையில போனவர் நடிகர் திலகம். 1955ஆம் வருஷம் வந்த முதல் தேதி படத்துல சிவாஜி நடிச்சப்ப அவருக்கு வயசு 27 தான். அதுல 50 வயசு குடும்பஸ்தரா நடிச்சிருப்பார் சிவாஜி. இந்த மாதிரி வயசு வித்தியாசத்துல வேற யாரும் நடிக்கலையான்னு கேள்வி வராம இருக்காது. ஏதோ சில படங்களை அந்த மாதிரி நடிச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் நடிச்சாங்க. சிவாஜி தன்னோட கொள்கையாவே வச்சிருந்தார். உதாரணம் சொல்றதுக்கு ஒரு படமோ ரெண்டு படமோ இல்லை, ரொம்ப படங்கள்ல சிவாஜி இதை செஞ்சதால தான் இந்த மேட்டர். 1956ல வெளிவந்த ரங்கோன் ராதா படத்துல சிவாஜி ரொம்ப வயசான வேஷத்துல நடிக்கல தான். ஆனா அப்ப இருந்த இமேஜுக்கு செய்ய வேண்டிய வேஷமா அது. கட்டுன மனைவியையே நரபலி கொடுக்க துணிகிற வேஷத்திலையா நடிக்கணும்? தமிழ் சினிமாவில் கதாநாயகனோட இலக்கணம் அவருக்கு மட்டும் இருக்காதா? நீங்க கதாநாயகனா பார்க்காதீங்க, கதையோட நாயகனா பாருங்கன்னு நம்ம ரசனையை மாத்த வச்சவர் தான் சிவாஜி. குழந்தைகள் கண்ட குடியரசு படத்துல ஒரு வயசான விஞ்ஞானி வேஷம் செஞ்சிருப்பார். கூன் விழுந்து ஆள் குட்டையா மூக்கெல்லாம் நீட்டமா வச்சுக்கிட்டு இது நம்பவே முடியாத மாதிரி எல்லாம் இருந்துச்சு. மேக்கப் யாருக்கு வேணாலும் போட்டுக்கலாம், அந்த நடிப்பை பாருங்க. ஒரு கௌரவ வேஷத்துக்காக எப்படி மாறி இருப்பார். அந்த மாதிரி வித்தியாசமான வேஷத்தை தான் சிவாஜி விரும்பினார். அதை கதாநாயகனா இருந்து தாம் பார்க்கல, ஒரு நடிகனா இருந்து பார்த்தா செஞ்சார். இந்த விஷயம்தான் சிவாஜிய நடிகர் திலகம்னு சொல்ல வச்சது. சிவாஜியோட எண்ணமும் அதுதான். அது டைரக்டர் கதாசிரியர்களை விதவிதமா யோசிக்க வச்சது. பலே பாண்டியால 3 வேஷத்துல ஒன்னு விஞ்ஞானி வேஷம். அந்த படத்துல இளமையா நடித்த ஹீரோ வேஷத்தை விட அந்த விஞ்ஞானி கேரக்டர் நடிப்பு தான் ரொம்ப வித்தியாசமான நடிப்பு. நடிகர் திலகம் கிட்டத்தட்ட 20 படங்களை டபுள் ரோல் பண்ணியிருக்கார். இந்த படங்கள்ல 2 வேஷத்துல ஒரு வேஷத்தை வயசான கெட்டப்ல அதிக படங்களை பண்ணியிருப்பார், ஒரு 2-3 படத்தை தவிர. ஹீரோ இமேஜுக்காக இதைத்தான் செய்யணுங்கிற வரைமுறையெல்லாம் சிவாஜி கிட்ட கிடையாது. ஒரு நடிகை எந்த வேஷமா இருந்தாலும் செய்யணுங்கிற இலக்கணம் தான் சிவாஜி கிட்ட இருந்தது. மோட்டார் சுந்தரம் பிள்ளை படத்துல 13 குழந்தைகளுக்கு அப்பாவா நடிச்சதை நினைச்சு பார்க்கணும். நடிக்கிறதுல என்ன இமேஜ்? சொசைட்டியில எல்லா வயசுக்காரங்களும் இருக்கிறாங்களே, அவங்களோட ஸ்பெஷாலிட்டி தான் அவங்கவுங்க ஹீரோயிசம்.
காதலி பிளஸ் மனைவியை கொண்ட அப்பாவோட வில்லத்தனத்தை எதிர்க்க முடியாத ஒரு ஹீரோவா? நிஜத்திலேயே பெரிய மிராசுதாரர்களோட பரம்பரையில இதெல்லாம் சர்வ சகஜமா நடந்த விஷயங்க தான். மிராசுதாரர்களோட வெறித்தனம் அப்படித்தான் இருந்திருக்கு. கொலையாத்தான் அந்த வம்ச வாரிசுகள் இருக்க முடிஞ்சது. இது நிஜக்கதையா ரொம்ப இருக்குது. இதுதானே உயர்ந்த மனிதன். அங்க ஹீரோ இல்லை, கதையோட நாயகன். நடிப்புல தெரிக்க விட்டாருல்ல. வாணிஸ்வரியோட காதலனா வந்ததை விட தொழிலதிபர் ராஜலிங்கம் கமுக்கமா வந்து கலக்குனதை விடவா? சௌகார் ஜானகி கிட்ட பேசுற ராஜலிங்கம் ஓனராப்னு ஆரம்பிச்சு வெடிச்சு தள்ளுவாரு. அது எந்த ஹீரோயிஸை பீட் பண்ண முடியும்? காவிய படம்னா திருவருட்செல்வர் மன்னனா சேக்கிழாரா நடிச்சதை விட வயசான அப்பர் வேடம் செய்யறப்போ அந்த உடல் தோற்றத்தை அப்படியே மாத்தி இருப்பார். கொஞ்சம் வயிறு சதையெல்லாம் தொங்குன மாதிரி முகத்துல சுருக்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறம் மாறுனதுல சிவாஜிங்கிற கதாநாயகனாவா நமக்கு தெரிஞ்சார். எங்க ஊர் ராஜா படத்தை நினைக்கையில விஜய ரகுநாத சேதுபதி தானே தெரிகிறார். இன்னொரு வேஷம் இளமையான ஹீரோவா, அதுவும் சிவாஜி. மனசுல நின்னது யாரு? இதே விஷயம் தானே கௌரவம் படத்துலையும். ஹீரோயிசமா அதை தூக்கி குப்பையில போடு, இதா இந்த ரிக்ஷாக்காரன் வேஷத்தை பாருங்கன்னு பாபுல பண்ணுனாரு. இந்த படத்தோடவே ரிலீஸ் ஆன ஹீரோயிசம் படங்க எதுக்க முடியலையே. போலீஸ் ஆபீசர்னாலே கதாநாயகர்களுக்கு இளமையான வேஷம்தான். அதுல கூட சௌத்ரி கொஞ்சம் வயசான ஆளுதான். பின்னால வந்த போலீஸ் கதாநாயகன்களுக்கு டிக்ஷனரியா அந்த வேஷம் அமைஞ்சிடுச்சு. சௌத்ரி என்னைக்குமே நம்பர் ஒன்னா தானே இருக்காரு. நாம் பிறந்தவன், அந்தமான் காதலி, ஜஸ்டிஸ் கோபிநாத், பைலட் பிரேம்நாத்னு எல்லாம் அந்த வயசுக்கேற்ற வேஷமா பண்ணினார். கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரே ஒரு குத்தாட்ட பாட்டுக்கு நடிச்சார். இவ்வளவு பண்ணியிருந்தும் அதை நினைக்காம இதை ரொம்ப விமர்சனம் பண்ணுனாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த விமர்சனம் வந்துட்டு இருக்குது. லாரி டிரைவர் ராஜா கண்ணு படத்து பாட்டு தான் அது. இதுக்கப்புறம் மாடி வீட்டு ஏழையில டபுள் ரோல் பண்ணுனார். திரைக்கதை சுமாரா இருந்து படமும் சுமாரா இருந்துச்சு. அடுத்ததா தான் ஒரு காவியம் படைச்சார். கண் டாக்டர் துவாரகநாத்னு படம் முழுக்க முழுக்க பட்டைய கிளப்போ கிளப்புன்னு கிளப்பி இருப்பார். அந்த வயசுல அவரோட அப்போதைய உடல் தோற்றத்துக்கு கச்சிதமா ரொம்பவே பொருந்தி போன வேஷம் அது. அந்த காலகட்டத்தில் நடிகர் திலகம் இருந்த உடல் அமைப்பை கூட பல பேர் விமர்சனம் பண்ணுனாங்க. சிவாஜி இருந்த மாதிரி வேற யாராச்சும் இருந்திருந்தா சினிமா ஃபீல்டு அவங்கள வீட்டுல உட்கார வச்சிருக்கும். தன்னோட அசாத்தியமான வேற யாருமே செய்ய முடியாத பாடி லாங்குவேஜ், முக பாவனைகளை வச்சுக்கிட்டு சிவாஜி தன்னோட இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாதுன்னு நடிச்சுட்டு வந்தார். வாக்கண்ணா வா, நீதிபதி, கருடா சௌக்கியமா, தீர்ப்பு, துணை, பரீட்சைக்கு நேரமாச்சு, நீதிபதி, மிருதங்க சக்கரவர்த்தி, வெள்ளை ரோஜா, வாழ்க்கை, தாவணி கனவுகள், பந்தம்னு ஒவ்வொரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் சம்பந்தமே இல்லாத படங்களா வெரைட்டி வெரைட்டியா செஞ்சுட்டு வந்தார்.
இந்த காலகட்டத்தில் புதுசாக வளர்ந்துட்டு வந்த இளம் ஹீரோக்கள் படங்கள் வந்துட்டு இருந்தாலும் ஹீரோயிசம் காட்டின அந்த படங்கள் எல்லாமே ஒரே அமைப்புல தான் இருந்துச்சு. எல்லாமே ஒரு வட்டம் போட்டு ஹீரோயிசமாக அமைஞ்ச படங்கள். அந்த வட்டத்தை விட்டு வெளியில வர்ற தைரியம் யாருக்குமே இல்லை. நடிப்பு மேல அக்கறையும் இல்லை. வசூல் சம்பளம் ரெண்டும் தான் அவங்களுக்கு முக்கியமா இருந்துச்சு. முதல் மரியாதை படத்து மூலமா நடிப்புல ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜ விக்ரம ராஜ தெய்வீக நடிப்புலக தேவன்னு சொல்ல வச்சார் சிவாஜி. சிவாஜி யாரெல்லாம் குறை சொன்னார்களோ அவர்களே சாமரம் எடுத்து வீசும்படி அவர்களுடைய விமர்சனங்கள் அமைந்தன. உடல் தோற்றமாவது மண்ணாவது பத்திரிகையெல்லாம் பாராட்டி தள்ளுனாங்க, எழுதுனாங்க எழுதுனாங்க சிவாஜி நடிப்பை பத்தி. ஒவ்வொரு கிராமத்திலும் ஏதாவது ஒரு புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டே தான் இருக்கிறது என்ற முதல் மரியாதை பாட்டு கேசட்ல வந்த கவிதை மாதிரி இன்னைக்கு வரைக்கும் யாராச்சும் அந்த படத்தை பத்தி எழுதிட்டே தான் இருக்காங்க. 1987 உடல்நிலை சரியில்லாம போய் மீண்டு வந்தாருன்னு தான் சொல்லணும். சிவாஜியோட மெலிஞ்ச உடலமைப்பை பார்த்து ஏவிஎம் உடனடியாக திருலோகச்சந்தர் டைரக்ஷன்ல அன்புள்ள அப்பா படத்தை எடுத்து வெளியிட்டாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டான சிவாஜியை பார்த்தோம். திரைக்கதை கொஞ்சம் சரியா அமையல அந்த படம், அதனால சுமாரா போச்சு. அந்த வயசுல சிவாஜி ஹேண்ட்ஸமா இருந்தார். திரைக்கதையை மட்டும் சரியா அமைச்சிருந்தா அந்த படம் பாசமலர் மாதிரி பாச மகளா ஹிட்டாயிருக்கும். இடைப்பட்ட வருஷங்கள கட்சி அரசியல்னு சில பிரச்சனைகள், சுயநலமே இல்லாத சிவாஜிக்கு தேவையில்லாம வந்த பிரச்சனை இது. 1992 விதை நான் போட்டது இதெல்லாம் பெருமையான்னு சொன்னார் தேவர் மகன்ல. அந்த உண்மை சாகலை, எல்லாமே மறைஞ்சு போச்சு, வளர்ந்துட்டே இருக்கு. ஊருக்குள்ள ஒத்த மரம் சாகாத ஆலமரம், விழுதெல்லாம் முளைச்சு வர வேரெல்லாம் பிடிச்சி புதுசாத்தான் அது இருக்கு.